நாட்டில் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. அம்பாந்தோட்டை லங்கா உப்பு நிறுவனத்தின் புதிய தலைவர் டி நந்தன திலக இதனை தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் உப்புக்கான பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையில் அதற்கு தீர்வாக உப்பு இறக்குமதி செய்யப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வேளையில் தேவையற்ற உப்புகளை நீங்கள் சேமித்து வைக்க வேண்டாம், அதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்றும் அவர் பொதுமக்களை கேட்டிருக்கின்றார். உப்பு இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவையும் அனுமதி வழங்கியிருக்கின்றது. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதை தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் எங்களுக்கு தெரியும், நாட்டில் ஒரு சீரற்ற காலநிலை நிலவியது. ஆகவே இந்த வெள்ளத்தினால் புத்தளம், ஹம்பாந்தோட்டை, மன்னார் ஆகிய பகுதிகளில் உப்பு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த இடங்களில் உப்பளங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு வெள்ளம் ஏற்பட்டதன் காரணமாக உப்புக்கான பற்றாக்குறை ஏற்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. தீர்வாகத்தான் தற்போது பதனிடப்படாத, அயடின் சேர்க்கப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே 30,000 மெட்ரிக் டன்னுக்கு உட்பட்ட உப்பு இறக்குமதி செய்யப்பட இருக்கிறது. ஜனவரி மாதம் 31ஆம் திகதிக்கு முன்னர் இறக்குமதி செய்ய எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே சந்தையிலும் இந்த உப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு தெரியும், உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று ஒரு வசனம் இருக்கின்றது. ஆகவே உப்பு எங்களுடைய உணவில் அத்தியாவசியமான ஒரு பொருளாகவும் இருக்கின்றது. மட்டுமல்லாம உப்பு ஒரு கனிமம், விலங்குகளின் உடல் நலத்துக்கு தேவையான ஒரு முக்கிய பொருளாகவும் உப்பு இருக்கின்றது. இதை நாங்கள் சோடியம் குளோரைடு என்று சொல்லி சொல்லுவோம், NaCl. கடல் நீர்ல அதிகளவு உப்பு காணப்படுகிறது. இந்த திறந்த வெளி கடலை பார்த்தோம் என்று சொன்னா இதுல ஒரு லிட்டருக்கு 35 கிராம் உப்பு இருக்கும். இதுல உவர்ப்பு தன்மையை பார்த்தால் 3.5% இருக்கும். வேதியியலில் இந்த உப்பு பயிர்களுக்கு உரமாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. சமையல் உப்பை நாங்கள் தாவரங்களுக்கு பயன்படுத்தினால் அது நச்சு சார்ந்ததாகிவிடும். ஆகவே சில வகையான உப்புகள் தாவரங்களுக்கு கூட பயன்படுத்தப்படுகின்றது. எப்படி நாங்கள் பார்த்தாலும் இந்த மனித உணவில் இன்றியமையாத பகுதியாக உப்பு அமைந்திருக்கின்றது. தாவரங்களை பார்த்தோம்னு சொன்னா தாவர திசுக்கள்ல இருக்கிறத விட இந்த விலங்கு டிஷ்யூஸ்ல உப்புக்கள் அதிகமாக காணப்படுது. ஆகவே இந்த உப்பு அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் இனி எதிர்காலத்துல கூட பயன்பாடுகள்ல இருக்க வேண்டிய ஒன்றாகத்தான் இருக்குது. இவ்வாறு இருக்கிற போது இலங்கையின் கடலோர பகுதிகளான புத்தளம், ஹம்பாந்தோட்டை, மன்னார், யாழ்ப்பாணம், அதுபோல கிழக்கில் கிண்ணியா இந்த இடங்களில் உப்பளங்கள் அமைந்திருக்கின்றன. ஆகவே இவை பழமையான உற்பத்தி, அதே போல பாரம்பரியத்தின் சின்னமாக கூட இருக்கின்றது என்று நாங்கள் சொல்லலாம். எங்களுடைய நாட்டு பொருளாதாரத்தில் இந்த உப்பளங்களின் பங்கு அதிகமாக இருக்கின்றது. அதுபோல சமுதாய மக்களின் வாழ்க்கை, கூடுதலாக இந்த கரையோர மக்களின் வாழ்வாதாரத்துக்கும் அடிப்படையாக அமைந்திருக்கின்றன. இந்த இடங்களில் கடல் நீர் என்ன செய்யப்படும் என்று சொன்னால் உப்பள வயல்களில் சேகரிக்கப்பட்டு, அதாவது நாங்கள் அதை உப்பளம் செய்கின்ற பாத்திகளை உப்பள வயல்கள் என்று சொல்லுவோம், சேகரிக்கப்பட்டு சூரிய ஒளி மூலம் இது ஆவியாக்கப்படுகின்றது.
இவற்றின் மூலம் உருவாகிற உப்பை எடுத்து கழுவி உலர்த்தி அதற்கு பிறகு பாவனைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. உணவுக்கு எடுத்துக்கொள்வது அயோடின் சேர்த்த உப்பு. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம், இலங்கையை சுற்றி நான்கு பக்கமும் கடல் இருக்கு, கடல் வளம் இருக்குது. அப்ப எங்களுடைய நாட்டில் ஆனால் உப்புக்கான தேவை தற்போது எழும்பி இருக்கின்றது. அப்ப இந்த விடயத்தில் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும், அவதானம் செலுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களிடம் வளம் இருக்கின்றது. வளம் இருந்தும் நாங்கள் ஒரு தட்டுப்பாடு இருக்கின்றது, இன்னொரு நாட்டில் தங்கி இருக்கின்றோம் என்றால் ஏன்? சரி, வெள்ளம் வந்ததால் தான் இந்த நிலைமை ஏற்படுகின்றது என்று சொல்லுகிறோம். காலநிலை மாற்றம் என்பது எதிர்பாராமல் நிகழ்வது, அதில் மக்களுடைய பங்களிப்பு அதிகம் இருக்கின்றது. மக்கள் செய்கின்ற விடயங்கள் காலநிலை மாற்றத்தை தீர்மானிக்கும், அது அடுத்த பட்சம். எவ்வாறு இருந்தாலும் கூட இந்த வெள்ளம் அல்லது ஏனைய அனர்த்தங்கள் என்பது எதிர்பாராத விதமாக இடம்பெறுகின்றது. ஆகவே இது இடம்பெறுகின்ற போது நாங்கள் அதற்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆகவே எங்களுக்கு ஒரு முறை நடந்துவிட்டது, உப்புக்கான பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டதென்றால் நாங்கள் அடுத்த கட்டமாக எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்கள் வெளிநாட்டிலிருந்து இந்த உப்பை இறக்குமதி செய்வதை தடுக்க முடியும் என்ற விடயத்தை பற்றி தான் சிந்திக்க வேண்டும். நாடுகளான சீனா, இந்தியா, ஆஸ்திரேலியா எல்லாம் என்ன செய்யும் என்று சொன்னால் அவர்கள் தொழில்துறையை பாதுகாப்பதற்கு பல முன்னேற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். காலநிலை எதிர்ப்பு திறனுடைய வெள்ளத்தை தடுப்பதற்கு தகுந்த உயரமான உப்பளங்களையும் அதுபோல சேமிப்பு மையங்களையும் அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள். இந்தியாவில் பார்த்தோமானால் உப்பளங்கள் இருக்கின்ற பிரதேசங்களில் தண்ணீர் தேங்கி நிற்காமல் இருப்பதற்காக அவர்கள் கால்வாய்களை அமைத்திருக்கின்றார்கள். அதுபோல உயரடுக்கு மேடைகளையும் அமைத்திருக்கின்றார்கள். இதை போன்று நமது உப்பள பிரதேசங்களுக்கும் பொருத்தமான கட்டுமான தொழில்நுட்பங்களை மேற்கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் உப்பு தட்டுப்பாடுகளை நாங்கள் சமாளிப்பதற்கு தேசிய அளவில் உப்பை களஞ்சியப்படுத்திக் கொள்வதற்கான விடயங்களை மேற்கொள்வது அவசியமாக அமைந்திருக்கின்றது. உப்பு விநியோக தடை ஏற்படுகின்ற போது பொருளாதாரத்தை நிலைநிறுத்த தேசிய அளவிலான உப்பு களஞ்சியங்களை வைத்திருப்பது எங்களுக்கு அத்தியாவசியமான ஒன்று. தானியங்கி உப்பு சேகரிப்பு போன்ற தொழில்நுட்ப முன்னேற்றங்களும் உப்பு உற்பத்தியை திறன்பட செய்வதற்கு ஏதுவாக அமைந்திருக்கும். அதாவது தன்னாலாகவே உப்பு சேமிப்பை மேற்கொள்வதற்கான இயந்திரங்கள், புதிய தொழில்நுட்ப முயற்சிகள் இவற்றையெல்லாம் மேற்கொள்வதன் மூலம் நாங்கள் இவ்வாறான விடயங்களை செய்யக்கூடியவாறாக இருக்கும். அதே போல உப்பு உற்பத்தியாளர்களுக்கு தொழில்நுட்ப உதவி வழங்குவதன் மூலமும் நிதியுதவி, அதுபோல பயிற்சி வாய்ப்புகளை அவர்களுக்கு நாங்கள் வழங்குவதன் மூலம் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்க செய்ய முடியும். கிண்ணியா பிரதேசம், கிழக்கு மாகாணம் திருகோணமலையில் இருக்கின்ற கிண்ணியா பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோமானால் அங்கு ஒரு உப்பளம் இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் சுமார் 400 குடும்பங்கள் கடந்த காலத்தில் 100க்கு மேலான சிறு வயல்களில் உப்பு உற்பத்தியை செய்து வருகிறார்கள். ஆகவே இந்த உப்பளத்தை நம்பி பல குடும்பங்கள் இருக்கின்றன. ஆயினும் அவர்களுடைய உற்பத்திக்கு லாபம் பெறக்கூடிய விலை கிடைப்பதில்லை என்று கூறுகிறார்கள். ஆகவே உற்பத்தியாளர்களிடமிருந்து தரகர்கள் குறைந்த விலையில் இந்த உப்பை கொள்வனவு செய்கிறார்கள். ஆகவே உற்பத்தியாளர்களை விட தரகர்களுக்கு லாபம் கிடைக்கின்றது, உற்பத்தியாளர்களுக்கு அங்கு லாபம் இல்லாமல் இருக்கின்றது. பல வருடங்களாக இந்த விடயம்தான் இடம்பெற்று வருகின்றது. எமது உப்பையும் அயடின் சேர்க்கும் தொழில்நுட்பத்திற்குள் உள்வாங்கினால் உப்பின் தரத்தை அதிகரிக்க முடியும். இதனால் எங்களுடைய உற்பத்தியை திருகோணமலை மாவட்டத்திலேயே சந்தைப்படுத்த முடியும். தேவையில் இந்த மாவட்டம் தன்னிறைவு அடையும். அரசாங்கம் இதனை கவனமெடுத்து தொழில்நுட்ப ரீதியான அறிவையும் வசதிகளையும் எங்களுக்கு வழங்குவதன் மூலம் எங்களை ஊக்குவிக்க வேண்டும் என்கின்றார் கச்சக்கொடி தீவு உப்பு உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் முகமது அஸ்ஹர். அதேபோல கிண்ணியா பிரிவு செயலாளர் பிரிவில் நடுவுற்று, காக்காமுனை, கச்சக்கொடி தீவு ஆகிய கிராமங்களில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் உப்பு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த உப்பு உற்பத்தி நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றினாலும் உப்பு உற்பத்தியை ஊக்குவித்து மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு அதிகாரிகள் எடுத்திருக்கவில்லை. கிண்ணியா உப்பு உற்பத்தியாளர்களுக்கான காணி அனுமதி பத்திரமும் இதுவரையும் வழங்கப்படவில்லை. ஆகவே உப்பு உற்பத்தியாளர்களை இது ஊக்கமிழக்கச் செய்திருக்கின்றது. இந்த காணி தொடர்பான முழு அதிகாரம் கொண்டவர் பிரதேச செயலாளர். எனவே உப்பள காணியை அவர்களுக்கு வழங்குவதன் மூலம் மக்கள் ஆர்வத்துடன் தொழில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதன் மூலம் இந்த பிரதேசத்தில் பொருளாதார அபிவிருத்தியை நாங்கள் ஏற்படுத்த முடியும் என்றும் கிண்ணியா சமூக அபிவிருத்திக்கான முன்னணி எனும் அமைப்பின் தலைவர் ஃபைசர் இஸ்மாயில் எங்களிடம் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே உப்பு என்பது ஒரு பொருள் என்பதை தாண்டி அது இலங்கையின் பொருளாதாரத்துக்கும் அதுபோல பண்பாட்டுக்கும் ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. உற்பத்தி துறையை பாதுகாப்பதற்காகவும் வலுப்படுத்துவதற்காகவும் சங்கம் நிச்சயம் உதவி செய்ய வேண்டும். இதை செய்வது மட்டுமே தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். காலநிலைக்கு எதிரான திறன்களை நாங்கள் மேம்படுத்தி தன்னிறைவை நோக்கி பயணிப்பதன் மூலம் இலங்கை நிலையான உப்பு உற்பத்தியில் ஏற்றுமதி தரத்தை எட்ட முடியும். இலங்கையின் உப்பு உற்பத்தி துறையை பாதுகாக்க புதிய அரசு அவசர நடவடிக்கைகளையும் அவசிய நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும். இவற்றில் அக்கறை காட்ட வேண்டும் என்று நாங்களும் விரும்புகின்றோம். Mobile Report YouTube சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். வணக்கம்.